காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி நூற்றி முப்பத்தி மூன்று. ஸ்தல புராணங்கள். புராணங்களை நம்புகிறவர்கள் கூட ஸ்தல புராணங்கள் என்று ஊருக்கு ஊர் சின்னதாக இருக்கின்றவற்றை நம்புவதற்கு யோசிக்கிறார்கள். படிப்பாளிகள் எல்லா புராணமுமே பொய் என்றால் ஸ்தல புராணம் வெறும் குப்பை என்று சொல்லும் அளவுக்கு போய்விடுகிறார்கள். என்ன காரணம் என்றால், அநேக ஸ்தல புராணங்களில் ஒவ்வொன்றிலும் இங்கேதான் இந்திரனுக்கு சாப விமோச்சனமாயிற்று, இங்கேதான் அகஸ்தியர் பார்வதி பரமேஸ்வரால் திருக்கல்யாண காட்சியை பார்த்தார் என்று இருக்கிறது. இது எப்படி சாத்தியம்? அவரவரும் தங்கள் ஊரை உயர்த்தி சொல்ல வேண்டும் என்பதற்காக இட்டு கட்டி வைத்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இதை பற்றி விஷயம் தெரிந்த ஆஸ்திகர்களை கேட்டால், கல்பத்துக்கு கல்பம் அதே கதைகள் திரும்பவும் நடக்கிறது. அதே கதை நடந்தாலும் அரை அச்சாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் பேதமும் இருக்கிறது. ஒரு கல்பத்தில் ஒரு ஸ்தலத்தில் நடந்த கதை இன்னொரு கல்பத்தில் இன்னொரு ஸ்தலத்தில் நடக்கிறது. அதனால் தான் அநேக ஸ்தலங்களில் ஒரே புராண கதை நடந்ததாக சொல்லப்படுகிறது என்கிறார்கள். இதை ஒத்துக்கொள்ள முடியாதவர்களும் கூட ஒவ்வொரு ஊர்க்காரர்களுக்கும் புராணங்களில் வரும் புண்ணிய சம்பவங்கள் தங்கள் தங்கள் ஊரில் நடந்ததாக சொல்லிக்கொள்வதில் ஒரு பெருமை இருக்கிறது என்று நல்ல முறையில்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். பாமர ஜனங்கள் தங்கள் ஊருக்கே ராமர் வந்தார், கிருஷ்ணர் வந்தார், மகரிஷிகள் வந்தார்கள், அங்கே மகா கொடூரமான பாவங்களுக்கு விமோச்சனம் கிடைத்தது என்ற நம்பிக்கையை பெற்றதால் அந்த கோயில்களுக்கு போவதிலும் உற்சவங்கள் நடத்துவதிலும் உற்சாகம் அடைந்து நல்ல பக்தி சிரத்தைகளை பெற்றிருக்கிறார்களா இல்லையா? இதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். புத்திசாலிகளான நம்முடைய சந்தேகங்கள் இல்லாமல் அந்த எளிய ஜனங்கள் பெரும் நிறைவை ஏன் குலைக்க வேண்டும்? இந்த மாதிரி விஷயங்களில் உண்மை என்பதாக ஏதோ ஒரு யதார்த்தத்தை சொல்லி அதனால் சாமானிய ஜனங்கள் பெரும் திருப்தியை கெடுத்து அவர்களுக்கு புத்தி கலக்கத்தை உண்டாக்கக்கூடாது. பகவானே கீதையில் சொல்கிறார், ந புத்தி பேதம் ஜனேயத் அஜ்ஞானம் கர்ம சங்கினாம். இப்படி சொல்வதால் ஸ்தல புராணங்கள் யதார்த்தமான சத்தியத்தை சொல்லவில்லை என்கிற கோஷ்டியோடு நான் சேர்ந்து விட்டதாகவும், ஆனாலும் அதனால் கூட பொது ஜனங்களிடம் நல்ல விளைவை ஏற்படுத்த முடிகிறது என்பதற்காகத்தான் அவற்றை அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்வதாகவும் நினைத்துவிடக்கூடாது. பெரும்பாலான ஸ்தல புராணங்கள் உண்மையான விற்த்தாந்தங்களைத்தான் சொல்கின்றன என்பதே என் நம்பிக்கை. சிலது வேறு தினுசாக இருக்கலாம். அப்படி இருந்தாலும் இருந்துவிட்டு போகட்டும் என்றுதான் சொல்கிறேன். எல்லா ஸ்தல புராணமுமே பொய் என்று நான் சொல்ல வரவில்லை.